சிம்ம ராசிக்கு நீங்கள் அந்த மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கோங்க. அந்த குலசாமியை கும்பிடணும். அவர் படத்தை கூட நீங்கள் பெருசாக உங்கள் வரவேற்பறையில் மாட்டினீங்கன்னா ஜே ஜேன்னு இருப்பீங்க. எப்போவுமே குலதெய்வம் தான் நல்லா கும்பிடணும். அவங்க தான் நம்ம குறைகளை இறைவன்கிட்ட சொல்லுவாங்க. அதனால நீங்கள் அதை செய்யுங்க. நல்லபடியாக எல்லாம் நடக்கும். நல்ல காரியம் பேச, ஒரு பண வரவு பண்ண, ஒரு தொழில் ஆரம்பிக்க, நல்லது நல்லது. வீட்லேயும் கூட நீங்கள் குலசாமி படத்தை பெருசாக மாட்டலாம் வரவேற்பறையில். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். துலா ராசிக்காரங்க சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. துலாக்கோல் போல தான் இருப்பாங்க. ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. கெட்ட காரியங்கள் செய்ய தெரியாது, ஒரு பொய் கூட பேச தெரியாது. நல்லவங்களா இருப்பாங்க. ஆயுசு நல்ல கெட்டி, தாயார் மேலே ரொம்ப பக்தி இருக்கும் துலா ராசிக்காரங்க. ஏன்னா அதுங்க சனி உச்ச வீடு. ராகு திசையில் பிறந்தவங்க சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் போய் பெருமாள் கோயிலில் அர்ச்சனை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அவங்க காரியங்கள் நல்லா நடக்கும், நல்ல மேன்மை அடைவாங்க. துலாம் ராசி நியாய ராசி, ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அதுவே ஒரு கஷ்டம். எதையும் நேர்மையாகத்தான் போகணும். கரடு முரடு பண்ணெல்லாம் செய்ய மாட்டாங்க. நன்மையும் செல்வமோ நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து இன்றே தீருமே ராமாயணூரண்டத்தினாலே.
கந்தன் ராசி நம்பர் வந்து பொதுவாக 1 தான். ஒத்தப்படையில் முடிகிற மாதிரியே வாங்கினீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயமும் ஒத்தப்படையில் முடிகிற மாதிரி வாங்குறது நல்லது. 1, 3, 5, 7, 9, 11, 13, 17, 19 அப்படி ஒத்தப்படையில் முடிகிற மாதிரி தான் வாங்கணும் எதுவுமே. ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம. விரத நாள்களில் நாம் விரதம் இருக்க முடியாட்டாலும் அமைதி காக்கலாம். அதிகம் பேசாமல் பெருமாள் கோயிலுக்கு போய் ஏகாதசி விரதத்துக்கு சாமியை கும்பிடலாம். நான் மாத்திரை போடுதேன், என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க பெருமாள் கோயிலுக்கு போய் கும்பிடலாம். அன்றைக்கி கொஞ்சம் மௌனமாக இருக்கலாம். அதிகமாக பேச்சை தவிர்த்து அமைதியாக இருக்கலாம். அந்த மாதிரி விரதம்.